நண்பர்களே, உங்கள் திரையில் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, பென்சிலின் முனையில் இருக்கும் கிராஃபைட் போன்ற சாதாரண கார்பன். மற்றொன்று, பளபளக்கும் விலைமதிப்பற்ற ஒரு வைரம். இப்போது ஒரு ஆச்சரியமான உண்மையைச் சொல்லப் போகிறேன். இந்த ஜொலிக்கும் வைரம் அந்த சாதாரண கார்பன் மூலக்கூறிலிருந்து உருவாக்கப்பட்டது என்றால் நம்புவீர்களா? ஆம், நீங்கள் கேட்டது நிஜம்தான். இது பூமிக்கு அடியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட வைரம் அல்ல. இது இந்திய மண்ணில் இந்திய விஞ்ஞானிகளால் ஒரு நம்ப முடியாத தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. இந்த ரசவாதம் எப்படி சாத்தியமானது? சாதாரண கார்பனை தங்கத்தை விட விலை உயர்ந்த வைரமாக மாற்றும் அந்த பிரம்மாண்டமான தொழில்நுட்பத்தின் ரகசியங்களை இன்று பார்க்கப் போகிறோம். வாருங்கள், இந்தியாவின் இந்த அறிவியல் அற்புதத்திற்குள் பயணிப்போம். வைரம், இந்த ஒற்றைச் சொல் பல நூற்றாண்டுகளாக ஆடம்பரத்தின், அந்தஸ்தின், அழியாத காதலின் சின்னமாக இருக்கிறது. கிளியோபாட்ராவின் கிரீடங்கள் முதல் அரசர்களின் சிம்மாசனங்கள் வரை வைரங்கள்தான் அதிகாரத்தின் அடையாளமாக ஜொலித்தன. ஆனால் இந்த வைரம் என்பது என்ன? அறிவியல் பார்வையில் வைரம் என்பது கார்பன் அணுக்களின் ஒரு அதிசயமான கட்டமைப்பு. ஆம், உங்கள் பென்சிலின் முனையில் இருக்கும் கிராஃபைட்டும் கார்பன்தான். எரிந்து கரியாகும் எந்த பொருளிலும் இருப்பது கார்பன்தான். ஆனால் மிக மிக உயர் அழுத்தத்திலும் மிக மிக உயர் வெப்பநிலையிலும் கார்பன் அணுக்கள் தங்களை ஒரு பிரமிட் போன்ற மிக வலிமையான கட்டமைப்பில் பிணைத்துக் கொள்ளும்போது அது வைரமாக மாறுகிறது. பூமிக்கு அடியில் சுமார் 150 முதல் 250 கிலோமீட்டர் ஆழத்தில் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் இந்த தீவிரமான அழுத்தம் மற்றும் வெப்பத்தில் புடம்போடப்பட்டு எரிமலை குழம்புகளால் பூமிக்கு வெளியே தள்ளப்படும் போதுதான் நமக்கு இயற்கை வைரங்கள் கிடைக்கின்றன. இந்த நீண்ட கடினமான பயணம்தான் வைரத்தை உலகின் மிக விலையுயர்ந்த பொருளாக மாற்றியது. ஆனால் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் காத்திருக்க வேண்டுமா? இயற்கையின் இந்த அற்புதத்தை மனிதனால் ஆய்வகத்தில் செய்ய முடியாதா என்ற கேள்விதான் இன்று நாம் பார்க்கப் போகும் தொழில்நுட்ப புரட்சியின் தொடக்கப்புள்ளி. இயற்கை வைரங்கள் உருவாகும் செயல்முறையை விஞ்ஞானிகள் புரிந்து கொண்டபோது அவர்களுக்கு ஒரு பொறி தட்டியது. பூமிக்கு அடியில் நிலவும் அதே தீவிரமான சூழலை ஒரு சோதனைக் கூடத்தில் நம்மால் உருவாக்க முடிந்தால் வைரங்களை உருவாக்க முடியும் அல்லவா? இந்த சிந்தனையின் விளைவாக இரண்டு முக்கிய தொழில்நுட்பங்கள் பிறந்தன. முதலாவது HPHT, அதாவது உயர் அழுத்தம் மற்றும் உயர் வெப்பநிலை, ஹை பிரஷர் ஹை டெம்பரேச்சர் முறை. இரண்டாவது CVD, அதாவது இரசாயன நீராவி படிவு, கெமிக்கல் வேப்பர் டெபொசிஷன் முறை. CVD முறையில் ஒரு சிறிய வைரத் துண்டின் மீது மீத்தேன் போன்ற கார்பன் நிறைந்த வாயுக்களை பாய்ச்சி அணு அணுவாக வைரத்தை வளரச் செய்கிறார்கள். ஆனால் இன்று நாம் பார்க்கப் போகும் HPHT முறைதான் ஒரு பொருளை வைரமாக உருமாற்றும் உண்மையான ரசவாதம். இந்த HPHT தொழில்நுட்பத்தில்தான் இந்தியா இன்று உலகையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு கதையின் நாயகன் உயர் தூய்மை கொண்ட கிராஃபைட் போன்ற ஒரு கார்பன் மூலம். இந்த நாயகனை விலைமதிப்பற்ற வைரமாக மாற்றுவதுதான் சவால். இந்த சவாலை நிகழ்த்திக் காட்டும் களம்தான் HPHT இயந்திரம். இந்த இயந்திரத்தை ஒரு சாதாரண பிரஷர் குக்கருடன் ஒப்பிடாதீர்கள். இது ஒரு அறிவியல் பிரம்மாண்டம். இந்த இயந்திரத்திற்குள் ஒரு வைர விதை, டைமண்ட் சீட் வைக்கப்படுகிறது. இதுதான் நம்முடைய கார்பன் அணுக்கள் ஒட்டிக்கொள்வதற்கான அஸ்திவாரம். பின்னர் கிராஃபைட் போன்ற கார்பன் ஆதாரம் உள்ளே செலுத்தப்படுகிறது. இப்போது அசல் ஆட்டம் தொடங்குகிறது. முதலில் அழுத்தம். இந்த இயந்திரம் கற்பனைக்கு எட்டாத அழுத்தத்தை உருவாக்குகிறது. எந்த அளவு அழுத்தம் என்றால், ஒரு சதுர ஆங்குல பரப்பில் கிட்டத்தட்ட 60,000 மடங்கு வளிமண்டல அழுத்தம். இதை எளிமையாகச் சொல்ல வேண்டுமென்றால், நூற்றுக்கணக்கான கார்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி அதன் மொத்த எடையையும் உங்கள் விரல் நகத்தின் மீது வைப்பதற்குச் சமம். இந்த மாபெரும் அழுத்தம் கார்பன் அணுக்களை மிக மிக நெருக்கமாக ஒன்றோடு ஒன்று பிணைய வைக்கிறது. அடுத்தது வெப்பநிலை. அழுத்தம் அதிகரிக்கும் அதே நேரத்தில் வெப்பநிலை 1500 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக உயர்த்தப்படுகிறது. இது கிட்டத்தட்ட எரிமலை குழம்பின் வெப்பநிலைக்கு நிகரானது. இந்த கொடூரமான அழுத்தத்திலும் எரிமலை போன்ற வெப்பத்திலும் கார்பன் அணுக்கள் உருகி அந்த வைர விதையின் மீது படியத் தொடங்குகின்றன. இங்குதான் அற்புதம் நிகழ்கிறது. சாதாரணமாக இருந்த கார்பன் அணுக்கள் இப்போது தங்களை மிக நேர்த்தியான, மிக வலிமையான படிக அமைப்பில் மறுகட்டமைப்பு செய்து கொள்கின்றன. ஒரு அணு மீது மற்றொரு அணு சரியான கோணத்தில் கச்சிதமாக பிணைக்கப்பட்டு மெல்ல மெல்ல ஒரு முழுமையான வைரமாக வளர்கிறது. பூமிக்கு அடியில் இந்த செயல்முறை நடக்க 100 கோடியில் இருந்து 300 கோடி ஆண்டுகள் வரை ஆகும். ஆனால் இந்தியாவின் SPST தொழில்நுட்பம் இதே அற்புதத்தை வெறும் 15 முதல் 30 நாட்களுக்குள் செய்து முடிக்கிறது. பல மில்லியன் வருடங்கள் நீளும் ஒரு இயற்கையின் காவியத்தை ஒரு மாதத்திற்குள் எழுதி முடிக்கும் ஒரு தொழில்நுட்பம் இது. நண்பர்களே, வைரம் என்றாலே தென்னாப்பிரிக்கா அல்லது பெல்ஜியம் என்ற காலம் மலையேறிவிட்டது. இன்று உலகின் புதிய வைரத் தலைநகரமாக குஜராத்தில் உள்ள சூரத் உருவெடுத்து வருகிறது. உலகில் விற்கப்படும் ஒவ்வொரு 10 வைரங்களில் 9 வைரங்கள் இந்தியாவில்தான் பட்டை தீட்டப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா?
பல ஆண்டுகளாக நாம் வைரங்களை மெருகேற்றும் தொழிலில் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வந்தோம். ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. நாம் வைரங்களை மெருகேற்றுபவர்கள் மட்டுமல்ல, வைரங்களை உருவாக்குபவர்களாக அவதாரம் எடுத்திருக்கிறோம். ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட வைரங்கள், லாப் கிரவுன் டைமண்ட்ஸ் ஏற்றுமதியில் இந்தியா ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்துள்ளது. உலகளாவிய சந்தையில் இந்தியாவின் பங்களிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த வெற்றிக்குக் காரணம் வெறும் தொழில் முனைவோர்கள் மட்டுமல்ல, இந்திய அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையும் நமது தலைசிறந்த கல்வி நிறுவனங்களின் பங்களிப்பும் மிக முக்கியமானது. குறிப்பாக சென்னை ஐஐடிக்கு ஐஐடி மெட்ராஸ் ஆய்வக வைரங்களை உருவாக்குவதற்கான HPHT இயந்திரங்களை இந்தியாவிலேயே தயாரிக்கும் ஆராய்ச்சிக்கு இந்திய அரசு சுமார் 242 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இதுவரை இந்த அதிநவீன இயந்திரங்களை நாம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து வந்தோம். ஆனால் சென்னை ஐஐடியின் இந்த ஆராய்ச்சி வெற்றி பெறும் பட்சத்தில் வைரங்களை உருவாக்கும் மூலப்பொருள் முதல் அதை உருவாக்கும் தொழில்நுட்பம் வரை அனைத்தும் மேட் இன் இந்தியாவாக இருக்கும். இது உலக வைர சந்தையில் இந்தியாவின் ஆதிக்கத்தை அசைக்க முடியாததாக மாற்றும். இப்போது உங்கள் மனதில் ஒரு முக்கியமான கேள்வி எழும். சரி, ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டது என்கிறீர்கள். ஆனால் இது உண்மையான வைரம்தானா? இயற்கை வைரத்திற்கு ஈடாகுமா? பதில் மிகத் தெளிவானது. ஆம், இது 100க்கு 100% உண்மையான வைரம். இதை இப்படி புரிந்து கொள்வோம். உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் உருவாக்கும் ஐஸ் கட்டிக்கும் அண்டார்டிகாவில் ஒரு பனிப்பாறையிலிருந்து நீங்கள் வெட்டியெடுக்கும் ஐஸ் கட்டிக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டும் H2O என்ற ஒரே மூலக்கூறால் ஆனது. ஒன்று இயற்கையாக உருவானது, மற்றொன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட சூழலில் உருவானது. அதுபோலத்தான் இதுவும். ஆய்வகத்தில் வளர்க்கப்பட்ட வைரமும் பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படும் வைரமும் வேதியியல் ரீதியாக, இயற்பியல் ரீதியாக மற்றும் ஒளியியல் ரீதியாக முற்றிலும் ஒன்றே. இரண்டின் கடினத்தன்மையும் மோவின் அளவுகோலில் 10. இரண்டின் ஒளி சிதறலும் ஒன்றுதான். ஒரு தேர்ந்த ரத்தின நிபுணரால் கூட அதிநவீன கருவிகள் இல்லாமல் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டறிவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஒரே வித்தியாசம் அதன் பிறப்பிடம் மட்டுமே. ஒன்று பூமிக்கு கீழ், மற்றொன்று பூமிக்கு மேல். இங்கிலாந்து இளவரசி மேகன் மார்க்கல் அணிந்திருந்த ஒரு வைர காதணி வெறும் 5 நாட்களில் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டது என்ற செய்தி வெளியானபோது உலகமே இந்த தொழில்நுட்பத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தது. இன்று சுற்றுச்சூழல் மீது அக்கறை கொண்ட பல மேற்கத்திய நாடுகள் சுரங்க வைரங்களை விட ஆய்வக வைரங்களையே விரும்பத் தொடங்கியுள்ளன. இது வெறும் வைரத்தை உருவாக்குவது பற்றியது மட்டுமல்ல நண்பர்களே. இந்த தொழில்நுட்பம் பல தளங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது.
முதல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. ஒரு காரட் இயற்கை வைரத்தை வெட்டியெடுக்க மிக அதிக அளவில் மண்ணும் பாறைகளும் அகற்றப்பட வேண்டும். இது மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஆய்வக வைரங்கள் இந்த பாதிப்பை பெருமளவில் குறைக்கின்றன. இது ஒரு பசுமையான நீடித்த தொழில்நுட்பம். இரண்டாவது, மனிதாபிமானம். ஆப்பிரிக்காவின் பல நாடுகளில் நடக்கும் இரத்த வயிர், பிளட் டைமண்ட் வர்த்தகம் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். உள்நாட்டு போர்களுக்கும் மனித உரிமை மீறல்களுக்கும் நிதியளிக்க வைர சுரங்கங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆய்வக வைரங்கள் இந்த மோதல்களுக்கு நிதியளிக்கும் சிக்கலை தவிர்க்கின்றன. Conflict free. இங்கு மனித உழைப்பு சுரண்டப்படுவதில்லை. மூன்றாவது, பொருளாதாரம் மற்றும் அணுகல். பல தசாப்தங்களாக ஒரு சில நிறுவனங்கள் உலக வைர சந்தையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தன. ஆய்வக வைரங்களின் வருகை அந்த ஏகபோகத்தை உடைத்துள்ளது. விலை கணிசமாக குறைவதால் ஒரு வைரத்தை சொந்தமாக்க வேண்டும் என்ற நடுத்தர வர்க்க மக்களின் கனவு இன்று நனவாகி வருகிறது. நான்காவது, தொழில்துறை பயன்பாடுகள். வைரத்தின் அழகு மட்டுமல்ல, அதன் கடினத்தன்மையும் மிக முக்கியமானது. அறுவை சிகிச்சை கருவிகள், எலக்ட்ரானிக்ஸ், செமிகண்டக்டர்கள், விண்வெளி ஆராய்ச்சி என பல உயர் தொழில்நுட்பத் துறைகளில் வைரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. குறைந்த செலவில் அதிக தரத்தில் வைரங்களை நம்மால் உருவாக்க முடிவது இந்த துறைகளில் இந்தியாவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமையும். நண்பர்களே, நாம் பயணித்த இந்த கதை வெறும் ஒரு தொழில்நுட்பத்தின் கதை அல்ல. இது இந்தியாவின் புதிய முகத்தின் கதை. ஒரு காலத்தில் வெளிநாட்டு தொழில்நுட்பங்களுக்காக காத்திருந்த இந்தியா இன்று உலகிற்கே வழிகாட்டும் தொழில்நுட்பங்களை உருவாக்கும் சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. சூரத்தில் உள்ள ஒரு பட்டறையில் ஒரு வைரத்திற்கு பட்டை தீட்டும் தொழிலாளியின் திறமையும், சென்னை ஐஐடியில் ஒரு விஞ்ஞானி உருவாக்கும் அதிநவீன இயந்திரமும் கைகோக்கும்போது இந்தியா உலக அரங்கில் அசைக்க முடியாத சக்தியாகிறது. இந்த ஆய்வக வைரப் புரட்சி அதன் தொடக்கம் மட்டுமே. அறிவியல், தன்னம்பிக்கை மற்றும் தேசிய பெருமிதம் இணையும் போது சாமானிய பொருட்களும் சரித்திரம் படைக்கும். இந்தியாவின் இதுபோன்ற அறிவியல் தொழில்நுட்ப வெற்றிகளையும் பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.